இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் சுட சுட சாதம்,
ஆவி பறக்குதா?
தண்ணி சாம்பார்.
தண்ணி சாம்பாரா?
அதாவது
காய் போடாத சாம்பாரா?
காய் போடாமல் தண்ணியாக வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். கோழிக்கறி கிரேவி.
சிக்கன் கிரேவியா?
இது வந்து சிக்கன் எக் பொடி மாஸ்.
சிக்கன் முட்டை பொடி மாஸ்.
பொடி மாஸ். ஆமாம், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குமா?
இதான் இன்னைக்கு ஸ்பெஷல். சாப்பிட்லாமா?
சாப்பிட வேண்டியது தான். சாம்பார் சூப்பர்.
சாம்பார் நல்லா இருக்கா? சிக்கன் கிரேவி எப்படி இருக்குது?
சிக்கன் கிரேவி அதை விட சூப்பராக இருக்குது.
சிக்கன் எக் சாப்ஸ் எப்படி இருக்குது?
நல்லா டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்குல்ல?
எல்லாமே நல்லா இருக்குது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.